ஹலோ, என்னங்க வேலை எதுவும் கிடச்சிச்சா?
என்னம்மா? இல்லைம்மா, வேலை கிடைக்கல.
ஏங்க கவலைப்படாதீங்க, நம்மளுக்குன்னு ஒரு வேலை கண்டிப்பாக கிடைக்கும்.
எங்கே பார்த்தாலும் கிந்திக்காரனா இருக்கியான். எந்த கம்பெனிக்கு போனாலும் கிந்திக்காரனா போட்டாச்சு கிந்திக்காரனா போட்டாச்சுன்னே சொல்கிறாங்க. சரி, இந்த வேலையாவது கிடச்சிரும், எல்லா பிரச்சனையும் தீர்த்தலாம்னு பார்த்தேன். அதுக்கும் வாய்ப்பு இல்லாமல் போச்சுமா.
அதெல்லாம் ஒன்றும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். திருவிழா டைம் தானே, அதனால் ப்ளவுஸ் நிறையா வருது தைக்கிறதுக்கு. உங்களுக்கு வேலை கிடைக்கிற வரைக்கும் குடும்பத்தை பார்க்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. கவலைப்படாதீங்க.
சரிம்மா.
வேலையை தேடுற வேலையை தேடுறேன்னு வகுத்துக்கு வஞ்சகம் பண்ணாதீங்க. சாப்பிடுங்க, சாப்பிட்டு வேலையை பாருங்கள்.
ஆ சரி தம்பி. சரி, இந்த வரேம்மா.
சரி, கொஞ்சம் நேரத்தில் வீட்டுக்கு வாங்க. ஐயோ, விடிஞ்சா சந்தா கட்டணுமே.
எனக்காக இன்னும் இவ எத்தனை சுமையத்தையும் சுமப்பா.
நைட்டு பகலுமா உட்காந்து தச்சா கம்மலை திருப்பிட மாட்டோம்.